ஐயா சாமி.
என்னம்மா உனக்கு மட்டும் ஏம்மா அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கு? ஐயா கொஞ்ச நேரம் இரு தங்கம், உட்காரு தங்கம். என்னம்மா உடம்பு ரொம்ப முடியலையா உனக்கு?
ஆமாய்யா, ஆப்ரேஷன் பண்ணது ரொம்ப வலிக்குதுயா, ரொம்பலாம் அதை பேச முடியல.
என்னப்பா முதல்ல இருந்ததை விட ரொம்ப வீக்கா இருப்பாங்க போல இருக்கு. என்னையா பண்றது, ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ண உடம்பா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணிருக்கு ஒரே இடத்துல, அப்புறம் அப்படித்தானே இருக்கும். என்னதான்ப்பா சொல்றாங்க டாக்டரு? டாக்டர் கேட்டா மலுப்புறா இருப்பா. என்னங்க இப்பதான் ஆப்ரேஷன் பண்ணி வந்தோம் அதுக்குள்ளே இப்படின்னு கேட்டா அவர் திருப்பிக்கிட்டு நம்மளே சொல்றாரு, நீங்க அவருக்கு அவங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பீங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்றாரு. அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு நம்ம என்ன தப்பி பண்ணணும், விசேஷ வீட்டுக்கு தானே போகணும். என்னத்த சொல்றதுனே ஒன்றும் தெரியலையா எனக்கு.
சரி, விடு விடுங்க, இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு.
எவ்வளோப்பா செலவானுச்சு? அது மூணாயி போச்சுயா. மூணாயி போச்சா? என்னப்பா பண்ணீங்க? காசு இல்லைன்ட்டு இருந்தீங்க. அதிர்ச்சியான விஷயத்தெல்லாம் இப்போதைக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டை வச்சு மறுக்கணும் வாங்கியிருக்கேன்னு தெரிஞ்சா மனசு வருத்தப்படுவா. இப்போதைக்கு அதை சொல்ல வேண்டாம். இல்லப்பா அது தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கினேன், அது கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம். முதல்ல அம்மாவை தேத்தி கொண்டு வந்தாச்சு. இனி வந்து ஆறு மாசம் வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆறு மாசம் வரைக்குமா? போன தடவை அப்படி சொல்லலையேப்பா. போன தடவை ஆப்ரேஷன் பண்ணினப்பெல்லாம் அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹார்டா இருக்கிறதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க ஐயா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எல்லாம் பேப்பர்ல எழுதி கொடுத்துருக்காங்க, என்ன ஏதுன்னு பாரு. அதுவும் இல்லாம மாத்திரை ஊறுபட்டது கொடுத்துருக்காங்க. ஊறுபட்டது கொடுத்துருக்காங்களா? ஆமையா, மாத்திரை மருந்துக்கே இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல ஆகி போச்சு. என்னப்பா சொல்றீங்க? போன தடவை அதே ஹாஸ்பிட்டல்ல தான் பாத்தீங்க, அந்த அளவுக்கு மாத்திரை மருந்து ஆகலையே. அதான் பில்லு அஞ்சு லட்சம் போட்டாங்களேப்பா, அப்புறம் அதுல புடிச்சிருப்பாங்க. ம்.
ஐயோ இவங்க வேற ரெண்டு பேரும் கிண்டி கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேற பட பட படன்னு வருது. கண்டு கண்டு பிடிச்சிட்டாங்க என்னை. இன்னைக்கே குழி தோண்டி புதைச்சி போடுவாங்க ரெண்டு பயலுகளும்.
ஒரு தடவைலாம் ஆப்ரேஷன் பண்ணது ரெண்டு மணி நேரம் தான் வச்சிருந்தாங்க. உங்க அம்மா நல்லா இருந்தா ஐயா, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு மாதிரியே தெரியலையே, நீ தானே பக்கத்துல இருந்த. இந்த தடவைலாம் அப்படி இல்லை, பன்னெண்டு மணி நேரம் ஆகி போச்சு. எனக்கு வேற பக்கு பக்குன்னு வேற உயிரே இல்லை. என்னடா இது இப்படி உள்ள வச்சிருக்காங்களே, என்னையும் பார்க்கவும் விடல. அம்மா அதெல்லாம் போகக்கூடாது, ஆப்ரேஷன் தேட்டர்ல இருக்காங்க ஆப்ரேஷன் தேட்டர்ல இருக்காங்கன்னு. போற பிள்ளை வார பிள்ளைகிட்டையும் கூப்பிட்டு கேட்கிறேன், ஏம்மா நர்சம்மா என்னம்மா ஆச்சுன்னா வாயே திறக்க மாட்டேங்குதுங்க. எனக்கு உயிரே இல்லப்பா, கொலை நடுங்கி போச்சு. உள்ள சும்மா செத்த பணத்தை வச்சுக்கிட்டு காசு கீசு வாங்குறாங்களோ, அதுக்கு எது இப்படி பண்றாங்களோன்னு எனக்கு அந்த யோசனை வேற.
ஐயோ இவங்க வேற ரெண்டு பேரும் அதையே பேசுறாங்களே. சரி விடுங்க, அதை பற்றி பேசாதீங்க, விடுங்க. சும்மா அதையே பேசி நானே ஆஸ்பத்திரிலேருந்து வந்ததை மறக்கணும்னு நினைக்கிறேன். மறுக்க மறுக்க எதுக்கு அதையே பேசிக்கிட்டு.
இல்லைம்மா என்னதான் இருந்தாலும் கேட்கணும்ல. போன தடவை தான் அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி கூட்டிட்டு வந்தாச்சு. அதுக்குள்ள ஒரு ஆறு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள மறுபடியும்னா கேட்கணும்ல. அப்பா நீங்க என்ன பண்றீங்கன்னா ரிப்போர்ட் எடுத்துட்டு வேற ஹாஸ்பிட்டல் எதுவும் போய் பார்ப்போமாப்பா.
ஐயோ இவனுங்க வேற, இவனை படிக்க வச்சது ரொம்ப பெரிய தப்பா போச்சே.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்பா, கம்மனி இரு கம்மனி இரு.
இல்லையா, நானுமே அந்த யோசனையெல்லாம் பட்டேன். பேசாட்டுக்கு இந்த ஆஸ்பத்திரியில ஒழுங்கா பார்க்கலன்னா வேற ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருவோன்னு. அந்த டாக்டர் தான் சொன்னாரு, வெளியூர்ல இருந்தெல்லாம் டாக்டர் வர வச்சுதான் ஆப்ரேஷன் பண்றோம், பொறுங்க பொறுங்கன்னு.
வெளியிலேருந்து ஆப்ரேஷனுக்கு ஹாஸ் டாக்டர் வர சொன்னாங்களா? என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க? போன தடவை அவர் தானே பண்ணாரு.
ஐயோ அம்மா, எனக்கு என்னன்னு தெரியல, பட பட படன்னு வருதே அம்மா.
ஆ, என்னம்மா என்னம்மா ஆச்சு?
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி பட பட படன்னு வருது.
ஓ, உள்ள போய் படுக்கிறியா?
இல்லைங்க, அங்கேயும் டா ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டே தானே இருந்தேன். எம்பிட்டு நேரம் தான் தூங்கி தூங்கி எந்திரிக்கிறது. அப்படியே இந்த சோபாலேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன். ஐயோப்பா.
எதுவும் சாப்பிட்றீங்களாம்மா?
இல்லைப்பா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
மாத்திரை போடணும்ல, சாப்பிட்டு தான் ஆகணும்.
பா, சந்தோஷனே ஏத்த வீட்டுக்கு தான்ப்பா கூடி வந்திருக்காங்க, பத்திரகாளி அக்கா வீட்டுக்கு.
நீ ஏன் சொல்ற?
ஆமாம்பா, இன்னைக்கு காலையில தான் பால் காய்ச்சிருப்பாங்க போல இருக்கு. நான் வந்தோடனையும் அப்பதான் கதவை திறந்தேன், அண்ணன் வந்துருச்சு. வந்துட்டு என்னப்பா வீடு பூட்டியே கிடக்கு அப்படின்னோடனே எனக்கும் ஒன்றும் தெரியலண்ணே அப்படின்னு. அப்புறம் சரி சாப்பிட்டியானு கேட்டாரு. இல்லைண்ணே அப்படின்னு. சரி வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி அண்ணியும் அண்ணனும் கூப்பிட்டு அங்கே தான் சாப்பிட்டேன். அவங்க எங்கே அப்படின்னு கேட்டான். நானும் வந்துட்டு இல்லைண்ணே அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன் சுவிட்ச் ஆஃப்னே வருது அப்படின்னு. அப்புறம் அவரும் உங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தார், அம்மா சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சா?
எங்கய்யா போனையா பார்த்தேன். உங்க அம்மா அப்படி குத்திரும் கொலையுருமா இருக்கும்போது அவளை பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு. இதுல நான் எங்க போய் போனை பாக்குறது? அது போனு சுவிட்ச் ஆஃப் ஆகி போயிடுச்சு போல இருக்கு. அது அப்படியே கடந்துச்சு. கிளம்பும் போது அங்க போனுக்கு சார்ஜ் போட்டு உனக்கு போன் பண்ணேன்.
ஓ சரிப்பா சரிப்பா. இப்போ இனிமே எதுவும் ஆகாதுல்ல அம்மாவுக்கு?
இல்லையா, உங்க அம்மாவுக்கு அதிர்ச்சி கொடுக்காத அளவுக்கு நம்ம பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
ஓ சரிப்பா. இதில் தானேப்பா அந்த ரிப்போர்ட்லாம் இருக்கு?
ஐயோ, இவன் வேற என்னை அடி வயிற்றுல புளி கரைக்க வைக்கிறானே. பதட்டப்படக்கூடாதுன்னு வேற டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவன் பண்ணுற இதுல எல்லாமே எனக்கு நெஞ்சடப்ப வந்துடும் போல இருக்கே.
ஆமாம்பா, அதுலதான் இருக்கு.
சரிப்பா, இதில் இருக்க மாத்திரை மருந்தும் போன தடவை கொடுத்த மாத்திரை மருந்தும் எல்லாம் சரியா இருக்கா என்னன்னு பார்த்துக்குவோம். அப்படி இல்லையா உடம்பு ரொம்ப முடியல அம்மாவுக்குன்னா வேற ஹாஸ்பிட்டல் போவோம் அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டு.
தம்பி, அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வையா, அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். அதை கொண்டு போய் முதல்ல உள்ள வை, அப்புறம் பார்த்துக்கலாம்.
அம்மா தான் சொல்றாளப்பா, அப்புறமேட்டுக்கு அதை பாத்துக்கலாம். பைய கொண்டு போய் உள்ள வை போ.
குமாரி, படிக்கிறியாடி தங்கம்?
நீ இத்தனை நாளா லீவ் போட்டேன்ல, அதான் என்னென்ன பாடமே ஒன்றும் புரியல. சரி ஒரு தடவை படிச்சு பார்த்தா தான் புரியும்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, அது என்ன சும்மா தியரி மாதிரி தானே இருக்கும், படி படி.
அண்ணி பேசாட்டுக்கு நான் அரவிந்த் வீட்டுக்கு போய் அங்க உட்காந்து படிக்கட்டுமா?
வயசுக்கு வந்திருக்கல்ல, முதல்ல மாதிரி அங்கே இங்கெல்லாம் ஓடக்கூடாது ஒடியறக்கூடாது, வீட்டோட இருக்கணும் சரியா? இன்னும் மறு வயசு வேற வரலல்ல, அதனால ஆறு மணிக்கு மேலே எங்கிட்டும் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே இரு. ம்
ம் சரி அண்ணி. அண்ணி இந்த டிவி இதெல்லாமே போட்டு பார்க்கலாம் தானே? அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க தானே?
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இது நம்ம வீடு, இங்கே யாரும் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
அண்ணி சத்தியமா சொல்றேன் அண்ணி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி. அதுவும் இல்லாம அந்த ரூம்ல எல்லாம் துருவா ரூம்ல எல்லாம் ஏசி காத்து எப்படி தெரியுமா வருது, சூப்பரா இருக்கு அண்ணி.
<laughs> நம்ம அங்கே தானே தூங்குறோம், அப்புறம் என்னடா, நம்ம இனிமே அங்கே தானே இருக்க போகிறோம்.
நிஜமா என்னால நம்பவே முடியல அண்ணி, இது நம்ம வீடுன்னு. இத்தனை நாளா அக்கா கூப்பிட்டாங்கன்னா இங்க வருவேனா, அப்ப ஏதாவது அமாவாசைக்கு ஏதாவது சாப்பாடுலாம் படைச்சாங்கன்னா கூப்பிட்டு கொடுப்பாங்க. அப்பெல்லாம் வரும்போது நானும் யோசிப்பேன், நம்மளும் இந்த மாதிரி வீட்டில் எப்போ இருப்போம் அண்ணனோட அக்காவோடன்னு. ஆனா இப்போ நம்மளும் இந்த வீட்டில் இருக்கோம்னு நினைக்கும் போது என்னால சந்தோஷமா இருக்க. நீ
கூடிய சீக்கிரத்தில் நீயும் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னா நம்மளும் இதே மாதிரி ஒரு வீடை கட்டிக்கிட்டு வந்துடுவோம். சரியா?
ம் சரி அண்ணி.
சரி இந்தா இதை குடி, ஆறி போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது. சரியா? அப்பா பாப்பா பாப்பா, இந்த அடுப்படிக்குள்ளே போய் பூந்து வெளியே வந்தா வேர்த்து விறுவிறுத்து போயிருதுப்பா. காத்தே வந்து தொலைய மாட்டேங்குது. அங்கங்கே நட்டு இருந்த மரத்தையும் பிடுங்கி விட்டு போடுறானுங்க. காத்தே இல்லை. சி ஃபேனில் போ ஃபேன் காற்றை போட்டு விட்டு உக்காரலான்னு பார்த்தா அனலா இறங்குது ராத்திரி நேரத்துக்கு. அதுக்கும் வெளியே வரலான்னு பார்த்தா வெக்கையா கிடக்குது. மகா என்ன பண்ணுறான்னு தெரியலையே. மகா மகா இந்த வரேங்க. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? நான் என்னக்கா பண்ணுவேன், பூ மாதிரி படிச்சிட்டு இருக்கா. அதான் சரி டீ வச்சு கொடுப்போமேன்ட்டு அவ குடிக்கிறதுக்கு டீ வச்சு கொடுத்தேன். தான் நம்ம வீட்டில் இருக்க வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல பார்த்துக்க. அதுவும் இல்லாமல் இப்போ தான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சேன்னா சமையல் கட்டுக்குள்ளே அனலா அடிக்குது. அதான் சரி கொஞ்ச நேரம் வெளியே காத்தோட்டமாக இருப்போன்னு பார்த்தேன். அதான் நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்க வந்தேன். என்ன சாப்பாடு செஞ்ச? அவர் தாக்கா சப்பாத்தி போட்டுட்டு பூசணிக்காய் இருந்துச்சு. அதான் அம்மா அங்கே வீட்டில் இருக்கும்போது பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சு வணக்கி கொடுப்பாங்க. சப்பாத்திக்கும் அதுக்கும் நல்லா இருக்கும். அதான் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டேன், சாப்பிடணும் போல இருக்குன்னு. அதான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. பரவாயில்லையே, கொடுத்து வச்சவ தாண்டி மகா நீ. என் வீட்லேயும் தான் புருஷங்காரன் இருந்தேன். நான் மாசமாக இருக்கும்போது புள்ள வயிற்றுல இருக்கும்போது ஒன்றே ஒன்று தான், எங்க நாத்தங்காய் ஊறுகாய் சாப்பிடணும் போல இருக்குன்னு கேட்டது தான். ஏண்டி கை கால் நல்லா தானே இருக்குது, வேணும்னா பறிச்சு தின்னு, இல்லையா உழைச்சி கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கி தின்னு அப்படின்னு தான் தெரியுமா. இப்போ பையன் பிறந்தோடனே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாரு, என் பையன் என் பையன்னு. ஆனால் அந்த காலத்தில் எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு செலவு பண்ணலை. எல்லாம் வாங்கிட்டு வர வரேன் தான்.
ஆரம்பிச்சிட்டால இவ்வளவு திருத்த முடியாது ஐயா. ஓடுற காலையும் புரணி பேசுற வாயையும் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
எப்பா எப்பா தீனி வாங்கிட்டு வந்தியாப்பா?
பெத்த தகப்பன் காலையில இருந்து கஷ்டப்பட்டு கல்லு மண்ணு தூக்கி வேலை செஞ்சுட்டு வானா, வந்தோடனே வாங்கப்பா உள்ள உட்காருங்கப்பா, காப்பி தண்ணி எதுவும் சாப்பிட்றீங்களாப்பா, வேற என்னப்பா வேணும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு செஞ்சு கொடுத்தா ஒரு நியாயம் சொல்லலாம். வரும்போது தீனி தீனி தீனி, இன்னைக்கெல்லாம் ஒன்றும் வாங்கல காசு இல்லாம.
ஆமா ஆமா, இருந்தா மட்டும் உங்க அப்பா வாங்கிட்டு வந்து தள்ளிடுவாரு பாரு.
ஆமா ஆமா, நாங்க தள்ளாம தான் இவ பன்னிக்குட்டியுமே பெருத்து போயிருக்கிறா, ஏன்டி நீ வேற வாயை கிண்டிக்கிட்டு?
அக்கா பூமாரி என்ன பண்றா?
படிச்சிட்டு இருக்காடா.
அப்படியா?
ஏற்கனவே பொம்பளை பிள்ளை அங்க இருக்கும்போதே ஓடிடுவ, இங்க வேற போறியா? வாடா இங்க வாடா.
இப்ப விட்டுப்பா, சட்டையை விடுப்பா, ஏன் அப்படி புடிச்சுக்கிட்டு இருக்க?
பொம்பளை புள்ள படிச்சுக்கிட்டு இருக்குன்னு நீ எங்க அங்க ஓடிட்டு இருக்க? வீடு இங்க தானே இருக்கு, போ போய் படி போ.
யோ விடியா, சின்ன பிள்ளைங்க, அதுங்களுக்கு என்ன தெரியும், விடு.
யாரடி இந்த காலத்து பிள்ளைங்கள நம்பவே முடிய மாட்டேங்குது. கண் குத்தி பொம்பு மாதிரி நம்மளே பக்கத்துல இருந்தாலும் நமக்கு டிமிக்கி கொடுத்துட்டு போயிருங்க. அதனாலதான் சொல்றேன், போடா போ, போய் படி போ.
அம்மா இந்த அப்பா குடிக்கும் போது கூட நல்ல பவா இருந்துச்சுமா, இப்ப ரொம்ப பண்ணுதுமா.
குடியை நிறுத்தணும்னு சொல்லி கூட்டிட்டு போய் கைத்த கட்டினீங்கல்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பண்ற டார்ச்சர்ல மறுபடியும் நீயே போய் குடிச்சிட்டு வாங்க, நீ காசு கொடுத்து வைக்கிறேன். போடா உள்ள போடா போடானே. யாருக்கிட்ட இந்த ஆறு முகத்துக்கிட்டே வா, நாங்கெல்லாம் யாரு அப்பவே அந்த மாதிரியாச்சே. என்னடி என்ன சமையல் வேலையை முடிச்சியா என்ன?
ஆ எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வாரேன். ஓவராதே பண்ணிக்கிட்டு திரியிற நீ.
குடிகாரனா இருந்தவனை தெளிவுபடுத்தி விட்ட கைத்த கட்டி இனி தெளிவா இருக்கணும்ல, அதான்.
ஆ சாப்பாடு ஆயிடுச்சுமா, சாப்பிட்றியா?
இந்த வாரங்க பாத்துக்கையா, புருஷங்காரன் வீட்டுல இருந்து பொண்டாட்டிக்கு சமைச்சு கொடுக்குறான், நீயும் தான் இருக்கிற.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உட்காரு, நான் சமைக்கிறேன். ஆனா நான் காலங்காத்தால இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலைக்கு போறல, அந்த மாதிரி நீ வேலைக்கு போ, நான் வீட்டில் உட்காந்து சமைக்கிறேன். என்ன சொல்ற?
சரி, பைய வச்சுட்டு போவோம். ஐயோ பாம்பு, அம்மா பாம்பு, அப்பா பாம்பு கொத்திருச்சுப்பா. டேய் என்னடா சொல்ற, என்னப்பா சொல்ற? அப்பா உள்ள போய் பைய வைக்கலான்னு போனப்பா, பாம்பு அங்க இருந்து வந்து கொத்திருச்சுப்பா. அப்பா ஐயோ கடவுளே, இது என்ன கொடுமையா இருக்குது. ஐயோ ஆண்டவனே,
ஐயோ ஆண்டவனே, ஐயோ பட்ட கல்லே படும் கெட்ட குடியே கெடுன்ற கடையே இப்பதானே ஆஸ்பத்திரி போய் வந்தேன். அதுக்குள்ள அடுத்தவன் குடியே கெடுக்கணும்னு பாம்பு விட்டா இதுக்கு என் வீட்டுல வந்து என் புள்ள காலையை கொத்திடுச்சே. ஐயோ ஆண்டவா.
ஐயோ ஆண்டவா, என் குடும்பத்துக்கு ஏன்பா இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுக்குற? இப்பதானே நான் அவளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன், அதுக்குள்ள என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஆண்டவா ஏன்பா எங்களை இப்படி சோதிக்கிற?
ஏங்க பையனை தூக்குங்க தூக்குங்க, சீக்கிரம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம். ஐயோ பெரியவன் தான் தருதலையா போயிட்டான், சின்னவனாவது நல்லவனா இருக்கான்னு நினைச்சேனே, அதுக்குள்ள என் வாரிசுக்கு இப்படி ஒரு ஆபத்தை. பையனை தூக்குங்க, பையனை தூக்குங்க. ஐயோ
தங்கம் ஒண்ணும் இல்லை, தங்கம் ஒண்ணும் இல்லை, நீ அழாத, நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ பத்திரமா இங்கே இரு, பிள்ளைய நல்லபடியா கூட்டிட்டு வரேன்.
ஐயோ ஆண்டவனே, என் பிள்ளைக்கு எப்படி ஒரு சோதனை, யாரு கண்டுபட்டுச்சோ. ஐயோ ஐயோ ஐயோ.
சரி சரி, நீ நவரு நவருமா.
நீங்க நானும் வரேங்க.
ஏறு, இப்பதான் டாக்டர் ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாரு? அதிர்ச்சி அடையக்கூடாது, எதை பத்தி யோசிக்க கூடாதுன்னாருல. நீ இரு, நான் பையனை போய் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன். அங்க வந்து இந்த உடம்பு சரியில்லாதோட உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போயிடுமா? கம்முனு இரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பையனுக்கு ஏதோ ஆயிடக்கூடாது கடவுளே. பாம்பு எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு? ஐயோ அந்த சண்டால பையன் சொன்னானே காசு நாலாயிரம் கொடுக்கலன்னா உன்னைய ஒரு வழி ஆக்கிருவேன்னு. அந்த படுபாவி பையனை பாம்பு விட்டா போல இருக்கே. அடுத்த குடியை கெடுக்கணும்னு நான் நினைச்சேன், இன்னைக்கு என் குடியே கெட்டு போச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, ஒத்த புள்ளன்னு வச்சிருந்தேனே மொத்தமா போச்சே. ஐயோ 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 ஆண்டவா. ஐயோ என்ன குத்தி எனக்கு தான் இருந்தா கூட பரவாயில்லையே, என் பிள்ளைக்கு ஆகி போச்சே, என் வீட்டு வாரிசாச்சே. ஐயோ ஐயோ ஐயோ.
இங்க வரியா சந்தோஷ், நீ வாட்டுக்கு அங்க இருக்கும் போதே இவ வந்து ஆடுவா. அங்க பாரு சந்தோஷ் அதை சமைச்சு கொடுக்குறான், அங்க பாரு சந்தோஷ் இதை சமைச்சு கொடுக்குறான், வேலைக்கு போயிட்டு வந்து பொண்டாட்டியை உட்கார வச்சு சோறு போடுறான்னு சொல்லிட்டு பில்டப் போட்டுக்கிட்டு தெரியவா. நீ வேற இங்க கூடி வந்துட்டியா? இனி இவளோட ராமாயணம் பெரு ராமாயணமா இருக்குமே. ஏன்டா எனக்குனே வருவீங்களாடா? கட்டின பொண்டாட்டி சந்தோஷமா வச்சுக்கிட்டா அவங்க நம்மள சந்தோஷமா வச்சுக்க போறாங்க. இதுல என்ன நம்ம என்ன குறைஞ்சிட போறோம்? ஏன்டா இவங்களுக்குள்ள ஒரு நாள் பாத்திரம் கழுவி கொடுத்தா மாசத்துல இருக்கிற முப்பது நாள் நம்ம தலையில கட்டிடுவாங்கடா. நீ உனக்கெல்லாம் இவங்களை பத்தி தெரியாது. நீ முதல்ல ஆரம்பிச்சுட்ட, இனி காலம் முழுக்க நீ முட்டி இல்ல குட்டி கரணமே போட்டாலும் உன்னைய யாராலையும் மாத்த முடியாது, அவங்களும் மாறவும் போறதில்லை.
பெரியப்பா என்னாச்சு? எதுக்கு நீங்க தூக்கிட்டு போறீங்க தம்பி?
ஐயா வீட்டுக்குள்ள பையன் வைக்கலான்னு போனாயா, பாம்பை கொத்தி பிடிச்சியா.
அட கடவுளே, என்ன சொல்றீங்க?
என்னத்த சொல்றதுன்னு தெரியலையா. இந்த பையன் பையன் துடிக்க துடிக்க கிடக்குறான். இப்பதான் அவளுக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி கூட்டிட்டு வந்து வச்சேன். அதுக்குள்ள பையன் எப்படி, நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா ஆமா, இப்படியா நின்று ஒப்பாரி வச்சீங்கன்னா அடுத்து கர்மாதி தான் பண்ணணும்.
எரும மாடு என்ன வாயோ, வாயோ கொஞ்சம் மூடு.
இப்போ ஒன்றும் இல்லை, போன வாரத்துல தான் சாமிக்கு நம்ம வீட்டில் கடிச்சது. நான் வைத்தியர்கிட்ட கூட்டிட்டு போனேன், நல்லா ஆயிடுச்சு. நம்ம அங்கேயே கூட்டிட்டு போவோம், தம்பிக்கு ஒன்றும் ஆகாது.
சரியா, ஏதாவது ஒண்ணு பண்ணுயா. பாவையா பாரியா துள்ள துடிக்க கிடக்குறாயா.
வாங்க வாங்க போவோம்.
பின்னாடி வண்டி இருக்குயா, வா வா.
ஐயோ, எரும மாடு அப்படியே நிக்கிறேன், போயா வண்டி எடுத்துக்கிட்டு போ.
ஏடி மறந்துட்டியாடி? அவன் நம்ம பையனை கடத்தி வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தா, அவனுக்கு போய் பாவம் முடியும் பார்க்க சொல்றியா நீ? பாத்தியில அரசாண்டுகளும் தெய்வம் நின்று கொள்ளுன்னு வந்துச்சுல, இதுதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு. அன்னைக்கு நம்ம புள்ளிக்கு பண்ணுனா இன்னைக்கு அவ புள்ள பாரு ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
ஐயோ அவ செஞ்சதை பேச வேண்டிய நேரம் ஐயா இது. பாவையா, அவ பண்ணின பாவத்துக்கு இந்த பையன் என்ன பண்ணுவான்? நல்ல பையையா, போயா போ.
ஐயோ, வேலை முடிஞ்சு வந்தவனுக்கு வீட்டுல ஒரு வா காப்பி தண்ணி வச்சு கொடுக்குறாளா இல்லையோ, வந்த கையோட போக சொல்றா.
போயா கம்முனு. என்னடி மகா இப்படி ஆகுது? அதான்க்கா எனக்குமே ஒன்றும் புரியல. செஞ்ச பாவத்தெல்லாம் சித்து விளையாகணும்ல, அதான் அப்ப செஞ்ச பாவமெல்லாம் இப்ப விரட்டி அடிக்குது. அவ பிள்ளைக்கே வருது பாரு. பையன் வாழ்க்கையும் அப்படி, சின்ன பையனுக்கும் இப்படி ஆயிப்போச்சு. அவளுக்குமே ஆப்ரேஷன் பண்ணி இது ரெண்டாவது ஆப்ரேஷன் போல இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, என்னடி இது? உன் புருஷனுக்கு பண்ணின பாவத்துக்கே அனுபவிக்கிறா பாரு. என்னமோ போக்க ஒன்றும் புரியல. அவ பண்ணின பாவக்கு இவன் என்ன பண்ணுவான்? கடவுள் ஏன் இந்த பையனுக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துச்சுன்னு தெரியலையே. பண்ணி ஆண்டவா பாவம்.